ஓடு ஓடு வேகமாக இருக்கு. ஓடு ஓடு ஓடு.
ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனியன் அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி சாத்த ஐயனார்.
ஆ விட்ருங்க.
ஆ இன்னி குறிஞ்சிக்க. மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். டயர்ல காத்துல. நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை.
ஓடிங்க ஓடி.
முதல்நாடு பரணி கே ஆர் ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனியன் அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக அம்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி சாத்த ஐயனார். தற்போது இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக அம்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி சாத்த ஐயனார். நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. ஐந்தாவதாக S P Pattanam S R Anbu Manavanagari Kasinatha Thevar.
இதே எனக்கு தெரிஞ்சு விட்டுட்டு பின்னாடி வரலாம். ரெண்டாவதையும் விடுங்க லைட்டாக.
ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனியன் அம்பலம் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி திருவண்ணாவூர் பரணி காத்தாள் நினைவாக.
ஓடிங்க ஓடி
இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி அருண் ராமகிருஷ்ணனோ. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலை
ஓடிங்க ஓடிங்க. கேப்பு கிடச்சா பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான்காவதாக
ஆ
ஐந்தாவதாக S P Pattanam S R என்போ மாணவநகரி காசிநாத தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கலைச்சான் மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம்.
ஓடிங்க ஓடி.
தற்பொழுது ஆறாவதாக தேனி மாவட்டம் அணைக்கோட்டை
அண்ணே இது இதான் இதே எடுக்கிற மாதிரி தெரியுது. பின்னாடி எடுக்கலாம், பின்னாடி எடுக்கிற மாதிரி தெரியுது.
பக்கத்து கிடக்காரர் கேட்குதா?
சார் புதுசாக எடுக்கிற மாதிரி
ஆமா, மூணு ரவுண்டா? நீ சொல்ற ரவுண்டு வேற மாதிரி இருக்கு.
பின்னாடி எடுக்கலாம், முன்னாடி எடுக்கலாம்.
அது என்ன மூணு ரவுண்டு?
அங்கே ஓடி உள்ள வாங்க.
நான்காவதாக அப்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி சாத்தையா. தற்பொழுது ஐந்தாவதாக முதமாடு பரணி சேரிகா கையனார் சின்ன திருமருதூர் முனிய நம்பர் நினைவாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மருத்துவ வல்லாள மூன்றாவதாக நான்காவதாக அப்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார். தற்பொழுது ஆறாவதாக எஸ் பட்டணம் எஸ் ஆர் என்கோ மாணவநகரி காசிநாத் தேவர் கார்போட்டு கார்போட்டும். ஏழாவதாக பெரிய ஹோட்டூர் பஞ்சவரணி காளிதுணை ஆலம்பாடி காளிதுணை. முதலாவதாக நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனிய நம்பர் நினைவாக. நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை திருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக கோட்டூர். ஐந்தாவதாக அப்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார். ஆறாவதாக பெரிய ஹோட்டூர், ஏழாவதாக எஸ்பி பட்டணம், எட்டாவதாக மாவூர். முதமாடு பொறுப்பு மருது பாண்டிய வல்லாள தேவர்களுடைய உங்களூர் அன்பு சாமியை இந்திய ஓட்டவார். இரண்டாவதாக கோ புதுப்பட்டி கே எஸ் ஆர் ராமையா நினைவாக ரமேஷ் பழனி ஓட்டவார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. நான்காவதாக அப்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார். ஐந்தாவதாக பரணி சேரிகாத்து ஐயனார் பெருமருதூர் முனிய நம்பலம் நினைவாக. ஆறாவதாக பெரிய ஹோட்டூர் பஞ்சவூரணி காளிதுணை ஆலப்பாடி காளிதுணை.
அந்த பைக்கு வெளியே விடுங்க, அவர் போறாராம். போட்டுக்காரு. முதமாடு பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குசாமி விஷ்ணு கே எஸ் ஆர் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. நான்காவதாக அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சத்தையனார். ஐந்தாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனிய நம்பலம் நினைவாக. ஆறாவதாக பெரிய கோட்டூர் மஞ்சூரணி காளிதுணை ஆலம்பாடி காளிதுணை ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையர் பேரன் குமார். ஏழாவதாக திருப்ப திருத்தி ஆனந்த ஐயனார் களிமேடு ஐயனார். எட்டாவதாக எஸ்பி பட்டண மாணவ நகரி. லேசா குறைஞ்சிக்க. முதமாடு பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. நான்காவதாக ஏத்தநாடு பழையமாங்குடி காத்தையனார் அபிராணி கணேசன் நினைவாக. ஐந்தாவதாக பரணி சேரிகாத் ஐயனார் சித்தார். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம். மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். வளைவு வளைவு கவனம் போகட்டும். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. நான்காவதாக அம்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார். ஐந்தாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் பெருமருதூர் முனிய நம்பலம் நினைவாக.
முதமாடு பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்கு ஜாமி விஷ்ணு. இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah. நான்காவதாக அம்புராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி ஜாக்கையனார். முதமாடு பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்பிளார்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
மாடு கவனம் பிரிச்சுக்கையில கவனமா பிரிச்சுக்கோங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வாங்க. கார் போட்டும் கார் போட்டு பிரபாகரனே மாடு ஓட்டுறாங்க. முதமாடு பொன்பேத்தி, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக ஏத்தநாடு.
அவனை ஸ்லோவா போக சொல்லு, இல்ல முன்னால போக சொல்லு. நீ முன்னால முன்னால போய்கிட்டு கையை
மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
வண்டியை கணக்கு பண்ணி ஓட்டுறாங்க. பிரேம் நான் மட்டும் தான்டா தெரியுமே, மாடு தெரியாதா?
இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோக்கியாக் அவர்களுடைய மாடு.
நீ முன்னால முன்னால ஓடி போயிடுற. அப்ப நான் மட்டும் தான் என் மூஞ்சி மட்டும் தெரியும் பிரேம்ல, மாடு தெரியாது.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருதுவர்களுடைய மாடு. நான்காவதாக அம்புராணி.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
எல்லாரும் அடுத்து அங்க வந்துருங்க. தேன் சீட்டு இருக்கு, மூணு செட்டு. மீண்டும் முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா கொஞ்சம்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணையா கலை ஆலோ பிளாக்கா.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
பொன்பேத்தியா அணைப்பட்டியா? K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்கா. கார் போ, ஓரம் கட்டிக்க, முதல்ல மாதிரி ஓரம் கட்டிக்க, ஓரம் கட்டிக்க, நல்லா லெப்டா ஓட்டிக்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி வரப்போ மாட்டை வரிசை விட்டு எல்லாரும் பச்சைக்கொடி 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 மாட்டை வரிசை கட்டிக்கங்க, மாட்டை வரிசை கட்டிக்கங்க.
கொஞ்சம் மெதுவா. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. மாடு வருது ஓட்டிங்க. ஏமா ஓட்டுங்க வேகமா ஓட்டுங்க, மாடு வருது. Hold down.
மோதிக்கிட்டது போன்றது ஒரு தோற்றம். மோதி கொண்டார்கள். இந்த மாதிரி இருக்கு.
வாங்க போயிடுவோம்.
முன்னால மாடு தான் போயிருப்பான்.
ஓட்டிருங்க ஓட்டிருங்க. ஆ
போடான்னு சொல்லிட்டேன்.
ஆ
பின்னால போடான்னு மட்டும் ஒரு சொல்லட்டேன். பின்னால பாக்குறேன், என் மாட்டை போட்டுக்கிறேன், வர முடியல. வேற வெங்காயம் வண்டி வந்து போடுறான்.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர். நான்காவதாக அப்புராணி கணேசன் நினைவாக ஏத்தனார் பழையமாங்குடி கந்தையனார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணையார் கே புதுப்பட்டி
லெஃப்டில் போயிடலாம்லங்க.
நல்லா இருக்கேன்னு பார்த்தேன்.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. நீங்கள் எப்படி ஓட்டிங்க? அட்வான்ஸ் ஓட்டுங்க. அட்வான்ஸ்.
முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி விஷ்ணு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது ஓட்டி வருகின்ற ஜாரதி சேதுபதி சூர்யா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளான் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் சரண்.
ஓடிங்க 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 ஓடிங்க. கால் ஓடி வச்சு ஓடிங்க
நான்காவதாக அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். இரண்டாவதாக பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆரோ பிளான்.
ஓடிங்க ஓடிங்க. மாடு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எட்டி வாங்க மாட்டேங்க.
நான்காவதாக அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்தையனார். மூணு மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. பார்வையாளர்கள் எல்லாரும் நின்னுக்கோங்க. அடுத்து தேன் சீட்டு இருக்கு. முத மாடு பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. அங்கு சாமியும் விஷ்ணு ஓட்டுற மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்ட மனைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது ஓட்டி வருகின்ற ஜாரதி சேதுபதி சூர்யா. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் ஓட்டி வருகின்ற ஜாரதி ரமேஷ் கரண். மூணு மாடு தனியா.
இடம் கிடச்சா இங்கே பின்னாடி போய்க்கிறோம்.
முத மாடு பொன் பேசி மருது பாண்டிய வல்லாள தேவர்.
பின்னாடி போய் காமிச்சிட்டு வந்துடும்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்சினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது.
இல்லை நிப்பாட்டுறீங்களா? ஓரம் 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 பண்ணி அதான் medical.
தனியா.
ஓட்டுனேன் ஓட்டுனேன். மாடு
அப்படியே ஓட்டத்தில் நாலாவது மாடு.
மெதுவா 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 மெதுவா, அங்கே எங்கேயோ போகிறீங்க. மெதுவா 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 மெதுவா.
அது இடம் மட்டும் கொடுக்க வந்து
ஓடிங்க ஓடி
பின்னால போ, இல்ல பின்னால வா.
ஓடிங்க ஓடிங்க
மாடு கட்டுறது.
ஓடிங்க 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 ஓடிங்க
போவா போவா என்ன
ஓடிங்க. வந்து எழுதி வந்துடும்லாங்க. ஓட்டுங்க. மொதல் மாடு போயிடுச்சா?
முத மாடு தனியா போயிட்டு
அங்கிட்டு லெஃப்ட்ல ஏறு.
முத மாடு நடந்து போடுமா?
ஆ
முத மாடு நல்லா கேட்போம்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனன் பால் பண்ணை பெருமரவூர் கள்ளத்துறை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. நான்காவதாக பெரிய கோட்டூர் மஞ்ச ஊரணி காளி ஆலம்பாடி காளி.
ஓடிங்க ஓடி
போகட்டும்.
ஓடிங்க ஓடி.
மொத மாடு தனியா K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
எனக்குள்ள வளையல் விட்டுருங்க.
எங்கனையா ஓரங்கட்டு இடம் பார்த்தாண்டா ஐயா நிக்கிற இடத்துல லெஃப்ட் ஓரங்கட்டு அட்வான்ஸ் போய் ஓரங்கட்டு போய் போ நல்ல நல்ல ஓரங்கட்டு மொத மாட்டை விடுவோம். பின்னாடி பார்த்துக்கிறோம் யாரும் அடைச்சுக்கிறாங்க.
அதை விட்டுருங்க.
நல்லா லெஃப்ட் ஓரங்கட்டு.
Hold on.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது. மதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ல. மாடு தனியா போயிருச்சு. அப்பா தண்ணி ஊத்தாதிய சொன்னா கேளுங்க, யாருமே ஊத்தல, தண்ணி ஊத்தாதிய வைங்க வாலியில. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது கார்போட்டும்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். மாடு தனியா.
பொறுமையா பொறுமையா.
இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை மாடு கவனம் அரிசிக்கிறாம ஓட்டிக்கங்க. முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளாக் மாடு தனியா போர்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை பெருமருதூர் செல்லத்துரை தேவர் நினைவாக யாதேஷ் மருது கார்போட்டும் கார்போட்டும். முதமாடு புதுப்பட்டி, இரண்டாவதாக பொன்பட்டி கார்போ பிரபாகரனை போட்டுங்க. மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி.